இங்க ஒரு புயல் ஃபார்ம் ஆயிருக்குங்க. அது வந்து ஸ்ரீலங்கால இருந்து புதுச்சேரி வரைக்கும் கடந்து வந்து காத்த கொடுத்து கடக்க போதான். அதாவது மழைதான் அதிகம். ஏய், நேத்து ஒரு கதை தெரியுமா தளபதி உனக்கு?
ம்.
தெரியுமா சொல்லு. இந்த ரோஜா செடியை நான் வைக்க வந்தேன்ல மாடியில, அதுல இருந்துதான் ஒரு குட்டி அரணை இவ்வளவு பெருசு அதுக்குள்ள ஓடிடுச்சு.
தெரியாது. ம், ம்.
ஆண்டாமிருகம் வந்து இருக்குல்ல, பயந்துருவாடா நீ.
ம்.
இங்க பாரு, இங்க இருந்து இந்த சைஸ்க்கு அந்த மாட்டு சாணத்துல வாய்ப்பு இருக்கு.
அது தென்னை மரத்தை மட்டும் தான் அழிக்குமா இல்ல எல்லா செடியும் அழிக்குமா?
அதுக்கு தென்னை மரம் கிடைக்கலன்னு வச்சுக்கேன். பாத்தீங்க அரணை பல்லி ஆஹ் ஏதாவது ஒண்ணெல்லாம் பூராலாம் வந்து வந்துருது, புரியுதா? அதனால ஒரு தொட்டி எடுக்கும் போது பாத்தி எடு நீ. வேற நம்ம இவ்வளவு பழமரங்கள் வச்சதுக்கு இப்ப எலிலாம் வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது குரங்கு வரும் போல இருக்குது. இப்படி எடுக்கணும். இப்படி போட்டோம்னு வச்சுக்கேன், அது வந்து வெளியே வரும். என்ன நடக்குதுன்னா, வெஜிடபிள வந்து கம்போஸ்ட் பண்றோம். ஆஹ் எரிச்ச சாம்பல் இருந்தா அதையும் போட்டுடுறோம். கடலை புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கு ஏதாவது காளான் பூத்துச்சுன்னா அதையும் போட்டிடுறோம். மண்ணு போடுறோம், ஆஹ் மாட்டு சாணத்தையும் போடுறோம்.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க அப்புறமா சப்போர்ட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, இதுல இருக்கு பாரு மண்ணு, மரம் இந்த இருக்கு, சாம்பல் இருக்கு.
மரம்.
இங்க பாருங்க, இதை கொண்டு போயிட்டு அங்க ஒரு ப்ளூ தொட்டி இருக்குல்ல, அதுல கம்போஸ்ட் மேக் பண்றோம்.
ம். இதுவா? இதுவா?
ஆஹ் உள்ள வச்சு கொட்டுங்க, இல்லைன்னா வெளியே ஃபுல்லா பறக்கும். ஆஹ் கொட்டிட்டு கொடுத்துருங்க. இப்ப வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க, மண்ணுக்கு யூஸ் பண்ணுங்க. உம் குளிர்தோருக்கு ஆக்சுவலா சந்தையில நிறைய செடிகள் வாங்கிட்டு வந்தோம் பாத்தீங்களா, ஃபார்ம் ஹவுஸ்ல வளர்க்கறதுக்கு.
கொழு.
அது வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த கவர்லயே வந்துட்டு இருந்தா மண்ணு இறுகி போகுது பாருங்க. அதனால அங்க போறதுக்கு முன்னாடி தொட்டில மாத்தி வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான். இந்த மாதிரி எடுத்தா மண்ணு எடுக்க முடியாது.
வேற இடத்துல எடுக்கணும்.
தரையில கொட்டிடுங்க, தரையில கொட்டுங்க. ட்ரம்மோட சேர்த்து அந்த இருந்த இடத்துல கூட கொட்டுங்க. இல்ல இல்ல இப்படி கொட்டுங்க, தரையில அப்படியே கமுத்தி விட்டுருங்க. ஆஹ் இப்ப வந்து குளிர வச்சு உள்ள இருந்து எடுக்கலாம். இல்ல இல்ல அப்படிலாம் ரொம்ப ஓவர் ஒர்க் பண்ண வேணாம். அந்த பக்கம் போயிட்டு உள்ள மண்ணை அப்படியே எடுத்துட்டே இருங்க, வரும். ஒரு பெரிய குளிர் தரவா? ஆஹ் அதேதான். இதுல வந்துட்டு ஏகப்பட்ட மண் ஸ்டோர் ஆயிருக்கு. அது என்ன மண்ணு அப்படின்னா, காய்ந்து போன செடிகள் இருந்தது பாத்தீங்களா, அதை வந்து எடுத்து இந்த மாதிரி போட்டுட்டு காய வச்சு எரிக்கிறதுக்கு, அப்புறமா இதுல ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. சோ நம்மள ஏதாவது செடியை மாத்தி வைக்கணும், புதுசா ஏதாவது செடி வைக்கணும், விதைகள் போட்ட காய்கறி நாற்றுகள் வளர்ந்து அது வந்துட்டு முளைச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் வைக்க இது வந்து கரெக்டா இருக்கும். அதுக்குதான் ஒரு சிஸ்டர் வந்து அந்த பல்லாவரம் சந்தையில சொல்லியிருந்தாங்க, எங்க வீட்டுக்கிட்டேயே இந்த பப்பாளி மரம், கொய்யா மரம் இதெல்லாம் வந்து விதை போட்டு விதை போட்டு வளருது சிஸ்டர், இதை போய் காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நீங்க எந்த ஊருன்னு அவசியம் சொல்லுங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும். அப்போ கரெக்டா நான் வந்து உங்களுக்கு அந்த செடியை வந்து பிடுங்கிட்டு வந்து வளர்க்க பாக்குறேன் அப்படின்னு சொல்ல வரேன். நம்ம எல்லாமே சின்ன சின்ன தொட்டில தாங்க வைக்க போறோம். உங்களதான் சின்ன சின்ன தொட்டில தான் வைக்க போறோம். அதுக்கு தேவையான அளவு மண்ணை மட்டும் எடுங்க. அதுவும் இல்லாம இந்த விளாக்ல வந்துட்டு நம்ம இந்த மாமரம் அப்புறம் பப்பாளி மரம் இதை மாத்தி வைக்கிற அதே நேரத்துல ரெண்டு ரோஜா செடி வாங்கிட்டு வந்தோம், வச்சிருக்கிறோம் வளர்த்து. நிறைய ரோஸ் வந்து இதுல வந்தது. இது ஒரு ரெட் ரோஸ், இது ஒரு என்ன ரோஸ்ன்னு தெரியல எனக்கு, கலர் ஞாபகம் இல்ல. இது நல்லா தலை இது.
இந்த மண் போதுமா?
ஆஹ் ஃபர்ஸ்ட் அதுல நீங்க எடுத்து வைக்க பாருங்க செடிகளை. அந்த ரோசாஸ வந்து நிறைய மாட்டுச்சாணம் போட்டு திருப்பியும் வைக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறோம். ஏன்னா போட்ட உரமெல்லாம் அந்த செடி எடுத்துட்டு வளர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால சரி, ஃபர்ஸ்ட் பப்பாளி மரம் ஆஹ் பார்த்து ஏற்கனவே ஒரு ரெட் லேடி பப்பாயா வாங்கிட்டு போய் ஃபார்ம் ஹவுஸ்ல வச்சு பூசு வேலை பார்க்கும்போது சாரம் கட்டை ஏணி எல்லாத்தையும் போட்டு ஒரு வழியாக்கி அந்த செடியை சாவடிச்சுட்டாங்க வேலையாட்கள். திருப்பியும் இதை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கு. அந்த கவரை பிரிச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், சைஸ் வச்சு பாக்குறதுக்கு கரெக்டா இருக்கும். இது இங்க வச்சு வளர்ப்போம். ரெண்டு மூணு புதிய இலை வந்து வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பப்பாளி மரத்துல. அப்ப வந்து நம்ம ஃபார்ம் ஹவுஸ்ல கொண்டு போய் ஒரு நம்பிக்கையா வைக்கலாம்ல, அதுக்காக தான் இதை நாங்க இங்க இப்ப தொட்டியில வைக்கிறோம். ஆனா கண்டிப்பா அடுத்த தடவை இந்த மாமரத்தெல்லாம் நான் எடுத்துட்டு போயிடுவேன். தண்ணி ஊத்துறதுக்காக மட்டும் தொட்டியில வைக்கிறேன். இங்க ஒரு புயல் ஃபார்ம் ஆயிருக்குங்க. அது வந்து ஸ்ரீலங்கால இருந்து புதுச்சேரி வரைக்கும் கடந்து வந்து காத்த கொடுத்து கடக்க போதான். அதாவது மழைதான் அதிகம். கவரை கிழிக்கணும், கவரை கிழிங்க, கவரை ரெண்டா கிழிக்கணும். நான் பண்ணி தரவா? உடஞ்சிட போகுது. இப்படியே எடுக்கலாம். கவரை வந்து கிழிச்சேன்னு வச்சுக்கேன், வேர் போவாது. ஆஹ் ஆத்திர அவசரத்துல பண்ணாதீங்க, அளவா வைங்க. ஆஹ் வச்சுட்டீங்களா? இப்ப தண்ணி ஊத்துங்க. சி மண்ணை போடுங்க. ரெண்டு செடி இருக்கு இதுல. நல்லா வந்ததுன்னா இலை ரெண்டு இடத்துல பிரிச்சு வைக்கலாம். அங்க போயிட்டு நாமளும் என்னென்னவோ முயற்சி பண்றோம். பப்பாளி, கொய்யா மரம், மாமரம், வாழை மரம். வாழை மரம்லாம் ஒண்ணு பெருசா வளர்ந்து பதினஞ்சு அடிக்கு அங்க அடிச்ச வெயில்ல அழுகி போயிடுச்சு. இந்த மாதிரி தோல்விகள் தான் அந்த ஃபார்ம் ஹவுஸ்ல அதிகமா இருக்கு வெற்றிகளை விட. வச்சாச்சு, ஒரு ஓரமா வச்சிருக்காங்க, அப்புறமா நம்ம எடுத்து போய்ப்போம். மாமரத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் கவரை கிழிங்க பாக்கலாம். கவரை கிழிங்க, கவரை கிழிக்கணும், ரெண்டா கிழிக்கணும். என்ன சிசர் தரவா?
ம்.
இந்த சூப்பர் சிசர் தர, செம்மையா கட் பண்ணும். சிசருக்கு அடியில மட்டும் கை வச்சிடாத எப்போதும். ஏன் அப்படின்னா கேட்டர்பில்லரை கட் பண்ணி கட் பண்ணி சில சமயம் அப்படியே கூட போட்டுருவேன்.
ம்.
அப்புறமா கையில கீழ வந்துச்சுன்னா அதை வேற எடுத்து அலர்ஜி ஆயிட்டு பிரச்சனை ஆயிடும். புழு பூச்சை நம்ம தான் வந்து கஷ்டப்படுறோம், இந்த மாதிரி கட் பண்றோமே அப்படி இப்படின்னு. ஏய், நேத்து ஒரு கதை தெரியுமா தளபதி உனக்கு?
ம்.
தெரியுமா சொல்லு? இந்த ரோஜா செடியை நான் வைக்க வந்தேன்ல மாடியில, இங்க பாரு மூணு மூட்டை சாணம் எடுத்துட்டு வந்தோமா.
தெரியாது. ம் ம்
ஒண்ணு வந்து நான் முந்தா நேத்து கொட்டுனேன், அதுல இருந்துதான் ஒரு குட்டி அரணை இவ்வளவு பெருசு அதுக்குள்ள ஓடிடுச்சு.
ம் ம்
இப்ப அதை கண்டுபிடிச்சி சாவடிக்கணும். ரெண்டாவது வந்து காண்டாமிருகம் வந்து இருக்குல்ல, பயந்துருவாடானே.
ம்
இங்க பாரு, இங்க இருந்து இந்த சைஸ்க்கு அந்த மாட்டு சாணத்துல நேத்து நான் அதை வெட்டவே முடியல.
அப்புறம் ம்
ஓடு அவ்வளவு திக்கா இருக்கு. இந்த குளிர வச்சு வச்சு நான் வெ- வெ- வெட்டுறதுக்கு பாக்குறேன், ஏய் வெ- பறக்குது அது, அதுக்குள்ள திரும்புது.
இதை வச்சு அப்படியே
அந்த இந்த குளிர் இந்த ஓ- இது வச்சிருக்கறல, அது எங்க மரம், அந்த மரத்துல ம- அள்ளுறதுக்குள்ள அப்படியே பறக்குது.
ம்
நான் என்ன பண்ணேன், டப்பு டப்புன்னு அள்ளி எடுத்துட்டு போயிட்டு அந்த பக்கத்துல லேண்ட்ல கொட்டிட்டேன். இப்ப அந்த காண்டாமிருகம் வந்து அந்த பக்கத்துல லேண்ட்ல தான் இருக்கு.
ம்
எப்ப வேணாலும் பறந்து மாடி தோட்டத்துல வந்து எதுக்குள்ளயாவது பூந்து நம்ம காது கையெல்லாம் கடிக்க அதிக வாய்ப்பு இருக்கு.
அது தென்னை மரத்தை மட்டும் தான் அழிக்குமா இல்ல எல்லா செடியும் அழிக்குமா?
அதுக்கு தென்னை மரம் கிடைக்கலன்னு வச்சுக்கேன்.
ம்
இப்ப ஊருங்கள்ல எல்லாம் மனுஷனை விட தென்னை மரம் தான் அதிகமா இருக்குது. அதனால அந்த காண்டாமிருகம் வண்டுக்கு வந்து அது ஓகே ஆயிடுது. புரியுதா?
ம்
இப்போ உனக்கு தென்னை மரமே இல்ல அப்படின்னா அது என்ன பண்ணும்? எந்த செடி கொடி கிடக்கோ அதை சார்ந்து தானே வாழ பார்ப்போம்.
ஓகேவா?
அதுக்கு அவ்வளவு பெருசா?
ம்
சரி, ஓகே ஓகே, அது ரெண்டுத்துலயே வை. பாத்தீங்க அரணை பல்லி ஆஹ் ஏதாவது ஒண்ணெல்லாம் பூரா எல்லாம் வந்து வந்துருது, புரியுதா? அதனால ஒரு தொட்டி எடுக்கும் போது பாத்து எடு நீ. ஆனா நீ ஆனா நீ அந்த காண்டாமிருகம் பாத்துருந்தேன்னு வச்சுக்கேன், ஊருக்கு வந்தா தயவு செஞ்சு மாட்டு சாணமே இனிமே கலெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அவ்வளவு பெருசு. இங்க பாரு, நீ சொன்னா நம்ப மாட்டாத. இந்த பாரு, இங்க பாரு, இந்த கையை உள் இந்த விரலுக்கு இவ்வளவு பெருசு இருக்குது. இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் மண்ணு போடு.
மம்மி ஃபர்ஸ்ட் இப்படியே வச்சிருவா. ஏன்னா ஹைட் அதிகமா இருக்கு.
இல்ல கொஞ்சமா அடியில மண்ணு போடு. இது நம்ம இங்க வளர்க்க போறதே கிடையாது.
தெரியும் தெரியும்.
என்ன என் ஸ்கூட்டர் ஆன் பண்ற மாதிரி சத்தம் கேக்குது? இந்த பக்கம் வந்தது அந்த பக்கம் யாராவது எடுத்துட்டாங்களா? ஆஹ் போதும் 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 போதும். நம்ம தான் ஒரு பத்து நாளோ ஏழு நாள்லயோ எடுத்துட்டு போயிடுவோமே. இதுல எது இமாம் பசன்ட் எது ஒட்டு ரகம்னே தெரியல. மாமர இலை மட்டும் எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். கேரட் இலை மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி. மண் என்ன தேவைப்படுது?
ம்
இந்தாங்க, அதை கவுத்துக்குங்க. இப்படி கவுத்துக்குங்க. அடியில புடிச்சு போயிடுச்சு மண்ணு. சோ அந்த மாதிரிதான் வந்துட்டு கதை. எப்படியும் பல வருஷங்கள் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த பழ மரங்கள்லாம் காய்ப்பு கொடுக்கறதுக்கு. என்ன சொல்ற நீ?
ம்
ஒரு மரமா வரணும்ல, அப்புறம் தானே காய்ப்பு கொடுக்கும். இதுலயே வேற நம்ம இவ்வளவு பழ மரங்கள் வச்சதுக்கு இப்ப எலிலாம் வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது குரங்கு வரும் போல இருக்குது. குரங்கெல்லாம் பட்டாசு வச்சு நாயை வளர்த்துதான் வெளியே ஓட்டணும். ஓரளவுக்கு எடுங்க, ரொம்ப எடுத்துட்டா அப்புறம் இடத்த வேற பெருக்கணும் வேற. அதுல இல்லைன்னா சொல்லுங்க, திருப்பி நம்ம மண்ணை வந்து ஸ்டோர் பண்ணலாம். ஏதாவது பேசுங்க.
ம் ம்
ஊ ஊ மட்டும் கொட்டினா எப்படி? ஏன் இன்னைக்கு மட்டும் கார்டனுக்கு வந்துட்டா?
தெரியல.
தெரியல.
சரி.
பிரியாணி நல்லா சாப்பிட்டுட்டு அதனால உடல் உழைப்பு போட கார்டனுக்கு வந்துட்டேன்.
என்ன நல்ல செரிமானம் ஆகும் அப்பதான்.
ம்.
அதுவும் இல்லாம நீ காலையில நல்லா தூங்கிட்ட வேற, கரெக்டா?
ம்.
பேசு, மூ மூ மட்டும் சொல்ற.
ம். ம்.
நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்ததுனால நீ நல்லா வேலை பார்க்க வந்திருக்க. உஷாராயிரு. ஒரு அரணை ஒண்ணு இந்த தோட்டத்துக்குள்ள இருக்கு, எப்பயாவது பார்த்தனா எங்க இருக்குன்னு வந்து சொல்லு, நான் அதை சாவடிச்சிடுறேன். அது செடி கொடி மேல எல்லாம் வேற ஏறுது தெரியுமா?
ம்.
உம் பேச சொன்னா ஊ ஊன்னு வச்சிட்டு இருக்கிற. தொட்டியை கிட்ட இழுங்க. ஆ இப்ப போடுங்க. முறத்துல எடுத்துக்கங்க, எல்லா இடத்துலயும் மண்ணு பரவுது பாருங்க. ஆஹ் முறத்துல எடுங்க. இப்ப இதை நம்ம எடுத்துட்டு போகும்போது எப்படி எடுத்துட்டு போறது? டிக்கில கவுத்தோம்னா மண்ணு எல்லாம் கொட்டுமே. ஆஹ் சாட்சி எடுத்துட்டு போனா கார் டிக்கில. இது பெரிய தொட்டி, இது இதெல்லாம் வந்து ரோஸ் செடி வைக்கிற தொட்டி. இந்த தொட்டியை வாங்க எடுத்துட்டு போறது.
ம்.
இந்தா இந்தா இல்லவே. உம் சும்மா கொஞ்சமா ஃபார்மாலிட்டிக்கு மண்ணு போடுங்க. போட்டுட்டு இந்த மாடியை வேற ஏற கட்டணுங்க. ஏன்னா அந்த புயல் வருதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. ஒவ்வொரு தடவையும் மழை பெஞ்சு மழை பெஞ்சு இந்த மண்ணெல்லாம் இங்க சரிச்சுக்கிட்டு ஓடி வந்து அப்படியே நின்னு நின்னு பெருக்கி முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. டிசம்பர் பூலாம் பறிக்காம கீழே கிடக்கு பாருங்க. நல்லா பெருசா வளர்ந்துருக்கு. நல்ல கிளைமேட்டு. காலையில இருந்து வெயிலே இல்ல, இருட்டிட்டு மட்டும்தான் இருக்கு. இதுல வேற என்ன சொல்றாங்கன்னா, இந்த சனிக்கிழமையா அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் இப்படிதான் இருக்க போகுது அப்படின்றாங்க. நான் வேற வெங்காயத்தை வேற வச்சுட்டேன். வெங்காயத்தை நல்லா முளைக்க போட்டு இங்க பாருங்க, ஒரு ரெக்டாங்கிள் க்ரோ பேக்ல வச்சிருக்கிறேன். அது நல்லா வளர்ந்துட்டு வேற வருது. இந்த நேரம்னு பார்த்து ஒரு வாரம் மழையா வீணா போனா ஒண்ணும் செய்ய முடியாது. தக்காளிகளுக்கெல்லாம் இது ஒரு சூப்பர் கிளைமேட். சூப்பரா வரும் தக்காளி. இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ்ல தான் செமையா வரும். ஆஹ் பூ பூத்து வெம்பி போய் கீழே விழுது பாருங்க. இதுல வந்துட்டு காய் வருது. ஸோ தக்காளிகள் வச்சா நிறைய வைக்கணும். இது பக்கத்துல தக்காளி இருக்கு பாருங்க, அது பக்கத்துல தக்காளி இருக்கு, தோவும் இருக்கு. அப்பதான் மகரந்த சேர்க்கை நல்லா நடக்கும். அதோட இந்த அநியாயத்தை பாருங்க. அப்பா எவ்வளவு வந்து எறும்பு பூச்சி எல்லாம் இருக்கு பாருங்களேன். நாலு தடவை இதுக்கு வெப்பன் அடிச்சாச்சு. நாலு தடவை செஞ்சோம். இந்த கத்திரிக்காய் செடி முழுக்க பூலெல்லாம் பாருங்க, மஞ்சள் கலர் அஸ்வினி பூச்சி. ஸோ இன்னைக்கு மூணு மணி நேரம் வேலை பார்க்கலாம்னு தான் நாங்க மாடி தோட்டத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். எப்படியாவது ஒரு மூணு மணி நேரம் வேலை பார்த்து பூச்செல்லாம் சாவடிச்சுட்டு எல்லாத்தையும் பெருக்கி ஏற கட்டிட்டு போனோம். அதே மாதிரி இந்த அவரைக்காய் பாருங்க, இதுலயும் அஸ்வினி பூச்சி, கொடுமையா அஸ்வினி பூச்சி. ஃபர்ஸ்ட் வேப்பெண்ணெய் தான் அடிக்கணும். இந்த செடி பாரு செமையா வருது. இந்த ரோஸ் செடியில இருபத்தஞ்சு ரூபா ரோஜா செடி.
அவரைக்காய் இங்க பாரு, மாத்திலாம் வைக்க வேணாம்.
அதையும் மாத்தி வைக்கணுமோ?
அது நல்லா வரும்போது நம்ம ஏன் மாத்தி வைக்கணும்? சூப்பரா வருது இது. ஒரு சிலதெல்லாம் போயிடும், ஆனா ஒரு சிலதெல்லாம் செமையா இருக்கும். ரோஜா செடி இது அதுக்குள்ள சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்தது கிளை புட்டுக்குச்சு, சரியா எடுத்துட்டு வராம. இது எப்படியாவது முன்னேற்றி கொண்டு வர பார்க்கணும். கார்டனே ஒரு நவம்பர் டிசம்பர்ல செம்ம அழகா தான் இருக்குது பார்க்க. நம்ம போயிட்டு ஒரு புடலங்காய் அது பறிக்க முடியுதான்னு பார்ப்போம். பச்சை புடலை ஓகேங்களா? இந்த பச்சை புடலங்கால நான் ஒரு மசாலா அரைச்சேங்க மிக்சர் ஜார்ல. வெந்தயம், சீரகம், கடுகு, அதுக்கப்புறமா அது என்னது அது மிளகு போட்டு அது கசந்திருக்கும் போல இருக்கு. அதே இதுல தேங்காய் அரைச்சு இந்த பச்சை புடலங்கால போட்டு ஒரே கசப்பாயிடுச்சு. திரும்பவும் ஒண்ணு வருது பாருங்க. இது அதுக்கப்புறமா மாடியில வந்து புட்டு சாப்பிட்டு பார்த்தேன் நான் இந்த அடியில, ஒருவேளை புடலங்காய் தான் கசக்குதோ அப்படின்னு. புடலங்காய் கசக்காது. இதை நாம செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோல வரப்போற வீடியோல ஷேர் பண்ணுவோம். மகரந்த சேர்க்கை செய்யணும் கார்டன்ல நிறைய செடி கொடிகள். நான் இப்போதைக்கு புடலங்காக்கெல்லாம் பண்றது இல்ல, பீர்க்கங்காய் சொரக்காக்கு பண்ணுவேன். இது கூட ஒரு வெண்டைக்காய் இருக்கு, அதையும் போய் பறிப்போம். பனிக்காலத்துக்கு உண்டான காய்கறிகளே நவம்பர் மாசம் வந்தோம். அது பாருங்க, வளர்த்து எடுக்க முடியல, ஆனா இப்பதான் வருது. இது காலிஃபிளவர் நாத்து, இது முட்டைக்கோசு.
மம்மி
நான் சொல்லுப்பா, வரேன் வரேன்.
இங்க வாங்க.
ரெண்டு காய்கறி கிடைச்சிருக்கு மாடியில. சொல்லுங்க.
இது என்ன ஸ்பூன் வச்சு தோண்டி தோண்டி எடுக்குமா?
ஸ்பூனை வச்சு தோண்டக்கூடாது, நான் எடுத்து தரேன்.
ம் ம்
இப்ப இது என்னன்னா மாட்டு சாணம் போடணும், இரு காய வச்சுட்டு வரேன். இப்படி எடுக்கணும் கூட, நான் எடுத்து காட்டுறேன் அப்படின்னு. ரோஜா செடியில இப்படி எடுக்கணும். இப்படி போட்டோம்னு வச்சுக்கேன், அது வந்து வெளியே வரும். முள்ளு குத்திர போது பார்த்து கமத்தான்னு வச்சுக்கேன், கிளை உடஞ்சிரும். இப்படி எடுத்தா அது வந்துடும் வந்துடும். இரு இரு இரு. இப்ப இழுத்து பாரு, அப்படியே வரும் பாரு. பார்த்து இழு, வேரோட எடுங்க. ஆஹ் அப்படியே வை, அப்படியே வை. அந்த மண்ணு, அந்த மண்ணோடய அப்படியே அப்படியே ஓரவை, மண்ணோடய அப்படியே ஓரவை. அவ்வளவுதான். இப்ப இதை கொட்டிடு, இங்கே கொட்டு.
அப்படியா?
திரும்பவும் சாணம் போட்டு வைக்கணும்ல நம்ம. போட்ட சாணம் எல்லாம் மக்கி போய் கிடக்குது மண்ணோட மண்ணா. மாட்டு சாணத்தை உடைச்சி பொடிசா எடுத்துக்கணும். மண்ணு வந்து அளவா தான் போடணும்.
ரெண்டு
ஆஹ் எடுங்க எடுங்க, மண்ணை எடுங்க. ஆஹ் போடணும். உனக்கே தெரியும் சாணம் நிறைய போட்டா ரோஜா செடி நல்லா பூக்குன்னு.
ரெண்டு
எனக்கு தெரிஞ்சு இந்த சிகப்பு ரோஜா வந்து அவ்வளவுதான் நினைக்கிறேன். இதுக்கு மிஞ்சி இது வராது போல இருக்கு.
எது சேஃப்? அதுவா?
அதுதான். ஆமா, ஃபர்ஸ்டே மாத்தி வச்சிருக்கணும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இது வரைக்கும் ரோஸ் மாத்தலாம். மார்ச்ல கூட. ஏப்ரல் மேலெல்லாம் மாத்தணும் அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு அது தாங்காது. மாத்தி நிழல்ல வச்சு முயற்சி பண்ணலாம். ஆனா ரொம்ப பாதுகாப்பா தான் வச்சிருக்கணும். இந்த பல்லாவரம் சந்தையில போன தடவை போனோம் பாத்தீங்களா, அப்போ நான் ஒரு சமோசா வாங்கினேன். பார்த்து ஏதாவது காண்டாமிருக வண்டு கண்டு இருந்ததுன்னா பாரு, கொன்னுட்டு இருக்காத என்ன, அப்படியே எடுத்து போட்டுடலாம்.
ஸோ இப்போ வந்து அது செமையா பூக்குது. இந்த சம்மர் ஸ்னோ இல்லை பீர்க்கங்காலாம் ஏறி இருக்கு. இந்த தடவை இப்போ அந்த சம்மர் ஸ்னோ நிறைய இருந்தது அங்க. இது பாருங்க, இதுல ஒரு பீர்க்கங்காய் வந்து இன்னைக்குதான் பூக்க பாக்குது. கண்டிப்பா மகரந்த சேர்க்கை செஞ்சிருந்தோங்க, விடவே கூடாது, அப்படியே வந்து கிடைச்சிரும். ஸோ இதுல சம்மர் ஸ்னோ உங்களுக்கு காமிக்க வந்தப்போ இது பாருங்க, அதுல வந்து காய் வந்தது தெரிஞ்சிருக்கு. பீர்க்கங்காய் நிறைய வருது, சாப்பிட்டு சாப்பிட்டு போர் ஆயிடும் போல இருக்கு. சுரக்காய் தான் எனக்கு வரவே இல்லைன்னு சொல்லிட்டு நாற்றுகள் விட்டுருக்கேன் நான். இது பாருங்க, இதெல்லாம் சுரக்காய் தான். சில நாற்றுகள் வந்து ஒரு மாதிரி சாஞ்சிருக்கும், அதை வந்து நம்ம அணைப்பு கொடுத்து ஸ்ட்ரெயிட் ஆக்கிடணும். இல்லைன்னா அப்படியே காம்பு அழுகி போய் இறந்துரும். அதே மாதிரி இங்க ஒரு சுரக்கா இருந்தது, இது நல்லா வரவே ஆரம்பிச்சிருக்கு. இதுல கொஞ்சம் இலை சுருட்டல். சிலது பழசு இருக்கும் பாத்தீங்களா, அதுவே வந்து பிக்கப் ஆகுது. அதை பார்க்கலாம் வாங்க. இது பாருங்க, நல்லா பழசு, அதுல எக்ஸ்ட்ரா கிளை வந்து வருது. இதுவும் அப்படிதான், ஆனா காயே வர மாட்டேங்குது, ரொம்ப க்ரோத் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, தண்ணி ஊத்தாம வாடி போயிருக்கு. எல்லாம் மழை வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்ததுதான், ஃபுல்லா சாமந்தி தான். மழை வரும்னு பார்த்துட்டு இருந்தா நைட் ஏதோ இருபது பர்சன்ட் காமிக்குது. இந்த ரோஜா செடியில எல்லாம் இந்த இலையை நீக்கணும், நீக்கிட்டு மேல மாட்டு சாணம் போடணும். காக்கா நடக்குது மேல, ஷீட்டு மேல, அதனாலதான் அந்த சத்தம் வருது. என்ன பண்ற, ரொம்ப பொறுமையா குத்திட்டு இருக்க, பதில் சொல்லுங்க.
ம் ஃபோர்ஸா துப்புனா தரையில சத்தம் வராம தரை வீக்க.
அந்த அந்த கலரை யூஸ் பண்ணாத, அந்த குட்டியை யூஸ் பண்ண. நீ என்ன பண்ண, எனக்கு ஒரு உதவி பண்ண.
ம்
இந்த சாணத்தை எல்லாத்தையும் வச்சு முடிச்சிடுறல, இதுக்கப்புறம் மீதி சாணம் இருக்கும் பாத்தியா, ஆஹ் இதுல போட்டுரு.
ஆ ம் அதெல்லாம் இது போடணும்ல.
இதுல என்ன நடக்குதுன்னா, வெஜிடபிள வந்து கம்போஸ்ட் பண்றோம். ஆஹ் எரிச்ச சாம்பல் இருந்தா அதையும் போட்டுடுறோம். கடலை புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கு ஏதாவது காளான் பூத்துச்சுன்னா அதையும் போட்டிடுறோம். மண்ணு போடுறோம், மாட்டு சாணத்தையும் போடுறோம். ஒரு இருபது நாள்ல எல்லாம் சேர்ந்து மக்கி போய் சூப்பரான ஒரு உரம் கிடைக்கும். அப்ப வந்து அதை எடுத்து நம்ம தக்காளி செடி, அவரைக்காய், ஆஹ் வெண்டைக்காய், இந்த மாதிரி முள்ளங்கி பாருங்க வளர்த்துட்டு வந்தா மேல் உரமா போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சள் இது பாருங்க, இது இது முள்ளங்கி தான் செமையா வந்திருக்கு. இந்த மாதிரி கருவேப்பிள்ளைக்கு கூட போடலாம். இல்லைன்னா ரோஜா செடி பாருங்க, இதுல இருபத்தஞ்சு ரூபா ரோஜா செடி தான். இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா இவ்வளவு பெரிய பேரல்ல வச்சதுனால இருக்கு. எல்லா நேரமும் நம்ம எல்லா ரோஜா செடியையும் பெரிய பேரல்ல வைக்க முடியாதுங்க. நம்மளுக்கு வந்து சிலதுக்கெல்லாம் அந்த நேரத்துக்கு தொட்டி கிடைச்சிருக்காது, புரியுதுங்களா? இதுவே பெரிய பேரல்ல வச்சு இது ஒரு காஞ்சு போன குச்சி பாருங்க, இதெல்லாம் உடச்சி எடுக்கணும். இதெல்லாம் நல்லா தளைஞ்சு வருது, சூப்பர் செடி. இந்த லேஸ்ல எல்லாம் காயாது, கூட அக்கறையா கூடவே இருக்கணும், அப்பதான் செடிகள்லாம் வந்து நல்லா வளரும். இதுதான் தக்காளி நாத்து விட்டது. இது பாருங்க நம்ம பழைய ஜாதி மல்லி, மல்லி மல்லி ஜாதி மல்லி ஆள அசத்துதடி. பல்லாவரம் சந்தைக்கு போனப்போ நான் கிட்ட என்னென்னலாம் செடி நான் வளர்க்குறேனோ அது எல்லாமே அங்க இருந்தது. அதனாலதான் நான் ரேரா நான் பழ மரத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதாங்க முல்லை, எவ்வளவு அழகுல முல்லைப்பூ செடி, சூப்பரா இருக்கு.
சரி, நீங்க மாட்டுத்தாணத்தை அள்ளி அதுல போட்டீங்கன்னா நம்மளோட செடி மாத்தி வைக்கிற வேலையை வந்து முடிஞ்சுதுங்க. இந்த பக்கமா வரேன். அப்புறமா நம்ம ஃபுல்லா பெருக்கிடணும் வேற இங்க, ஏன்னா மழை வரும்ல. ஆஹ் அப்ப வந்து சுத்தமா இருக்கணும்.
ம்
என்ன ராஜா பேசவே மாட்ற?
ஆ ஆ சொல்லுங்க.
ம் மண்ணுக்கு அளவா தான் போடணும். சாணத்தை போட போடதான் மக்கான சாணத்தை ரோஜா
அப்ப மேல சாணம் தெரிஞ்சா பரவாயில்லையா?
இல்ல இல்ல மண்ணு நாற்பது சதவீதம்னு வச்சுக்கேன், அறுபது சதவீதம் மாட்டு சாணம் தான்.
ம்
கீழே மண்ணு மேல மண்ணு, நடுவுல ஃபுல்லா சாணம் தான். சாணமே மக்கி போன போட்டல்ல.
அதான் போட்டேனே, கீழே போ, இங்க போட்டேன், இங்க போட்டேன்.
சரி சரி, ஓரளவுக்கு போடு, நீயும் முயற்சி பண்ற. இவர் வந்து இன்னொரு ரோஜா செடி மாத்தி வச்சாருங்க, நான் காமிக்கிறேன். ரோஜா செடினா இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இவர் அதை மாத்தி வைக்கிறது, அதை அழகுபடுத்துறது, அதுக்கு உரம் போடுறதுலாம் நல்லா பண்ணுவாரு. இது பாருங்க, அவரை கொடி அளவா வச்சிருப்பானா, எனக்கு மட்டும் எவ்வளவு தேவையோ அதை மேல போய் ஏறி இருக்கு பாருங்க. இங்க வந்திருக்கா. ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் இப்ப நான் ஷேர் பண்ணிடுறேன். இந்த அவரை கொடி வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்கெட்ல இருக்கு. அது அப்படியே அழகா ஏறுதுங்களா? இது சூப்பரா ஏறி போயிட்டு இங்க வரைக்கும் வந்து இதுக்கு மேலேயும் வருது. இப்படி இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு இருக்கும்போது ஒரு கிளின்னு அப்படியே லைட்டா கிள்ளிட்டா பயங்கரமான பக்க கிளைகள் வரும் பாருங்க. அப்பதான் காய்கறிகள் அதிகமா கிடைக்கும். அது அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு இன்னொரு தடவை நம்ம கிளி போட்டுருந்தோம். ஸோ இந்த புடலங்காலாம் ஒரே கொடி தான். இப்ப நான் அறுவடை பண்ணது மூணாவது காய், அங்க ஒண்ணு வந்துட்டு இருக்கிறது நாலாவது காய். அதுக்கு காரணம் அதுதான். ஆஹ் எப்போதுமே நான் என்னோட மாடி தோட்டங்கள்ல நிறைய அறுவடை காமிச்சிட்டு தான் இருப்பேன். ஆனா செடிகள் பாருங்க குறைவா தான் இருக்கும். அது எல்லாமே ஒரே செடி ஒரே கொடியிலேயே நடக்கிறது தான். சோ இவர் மாத்தி வச்ச ரோஜா செடி பாருங்க, நல்ல தலைதான், சூப்பரா இருக்கு பாருங்க. இது கண்டிப்பா வந்துரும். இந்த புல்லெல்லாம் பிடுங்கணும். இல்ல பாவக்காய் வருது பாருங்க, பாவக்காய் இதுவும் ஒரே கொடி தான். பாவக்காய் ஏகப்பட்டது எடுக்கிறோம் நாங்க. சரி வாங்க நம்ம போயிட்டு இவர் என்ன பண்ணாருன்னு பாப்போம். அப்படி அப்படியே அள்ளி மாட்டு சாணத்தை ஆஹ் போடு, மேல என்ன மண்ணு போடணும். அந்த குளிர ஒரு நிமிஷம் கூட, அந்த குட்டி குளிர அப்படியே அப்படியே மாட்டு சாணத்தை போட்டுறாத கம்போஸ்ட்ல.
பண்ணேன்.
இந்த மாதிரி காண்டாமிருக வண்டெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா நம்மளுக்கு பிரச்சனை ஆயிடும். நம்ம காது மூக்கு மோகர எல்லாத்தையும் கட்டி வச்சிடும். இந்த மாதிரி உடைச்சு பார்க்கணும்.
நானும் அந்த மாதிரி தான் பண்ணேன்.
உடைச்சிட்டு பொடிசாதான் அள்ளி போடணும்.
நானும் அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி தானே பண்ண. எதுவுமே இருக்கக்கூடாது கம்போஸ்ட்ல, அரண கரண ஒண்ணுமே இருக்கக்கூடாது. மாடியில இலை கிடக்கும்ல நிறைய, அங்க வச்சிடாதன்ற. இந்த ரோஜா செடியெல்லாம் ஏதாவது ஸ்டாண்ட் இருக்கும் பாரு, கண்டிப்பா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் போட்டு வைங்க. இதோ இருக்கு பாரு ஒரு ஸ்டாண்டு, இங்க ஸ்டாண்ட் இருக்கு பாரு, அங்க எங்கே போறான்.
எங்க
இதோ இருக்கு பாரு ஒண்ணு, இதை எடு. ஆஹ் இப்பதான் மாத்தி வச்சிருக்க, அதை இங்க கூட வைக்கலாம், இடம் இருக்கு. உன் இருப்பா, நீ இடம் எங்க இருக்கோ அங்க கொண்டு போய் வை, வெளியவே வை.
வெளில வைக்கவா உள்ள வைக்கிறது?
மழையில நனைஞ்சாதான் புது கிளைகள் வந்து வரும்.
ஏன்னா ஒரு ஸ்டாண்ட்
இந்த ராமேஸ்வரம் மல்லி பாருங்க, என்கிட்ட அவ்வளவு சூப்பரா இருந்தது. ரெண்டு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்களேன்னு இதுல இருந்து கொட்டி கமத்தினேன், லைட்டா வாடி இருக்கு, கட் பண்ணி விடலாம், தளைஞ்சிரும். ஏன்னா இடம் கிடைக்கலையா?
இல்ல, செடியை பார்க்க வந்தேன்.
செடி பார்க்க வந்தியா? வந்துரும் வந்துரும், அது வந்துரும். வேறோட தானே நம்ம கட் பண்றோம். இதோ கூட ஒரு இடம் இருக்கு பாருங்க, ஒரு ஸ்டாண்டு.
ஸ்டாண்ட்.
ஆஹ் எடுத்து அதுலயே வைக்கலாம். நீ எங்க வைக்கிற? இங்க வா.
ஏதாவது ஒரு இடத்துல வை, இதோ அங்க வை, அங்கேயே ரெண்டுத்தையும் வச்சிடலாம். நீ வச்சிரு, அங்கேயே வச்சிரு.
மழை.
அது கரெக்டா இருக்கும். நீ வை. இப்போதைக்கு நிழல்ல தான் இருக்கணும், மழை பெய்யணும், அவ்வளவுதான். ரெண்டுத்தையும் வச்சிரு.
இது ந- நசுங்கி நசுங்கிருக்கே.
இதை வேணா தள்ளிடு இப்படி மிளகா செடியை, அவ்வளவுதான். ம் கிட்ட கொஞ்சம் தள்ளி வா, அவ்வளவுதான். வெயில் வரும்பா கண்டிப்பா. இதை வேணா உடச்சு விடலாம். உடச்சு விட்டா நல்லா வரும். கொத்து கொத்தா உடைப்போம், அப்பதான் நல்லா வரும். வாங்க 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 வாங்க. மாமரத்தெல்லாம் நல்லா அடிக்கிற வெயிலே வச்சிரு. ரொம்ப உள்ள தள்ளக்கூடாது, வெயில் வரணும்ல, வெளியே தள்ளுங்க. ஆ மாத்தினதுனால அந்த மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துச்சுன்னா வெளியே தான் தள்ளி வைக்கணும். இது பக்கத்துல ஒரு வெள்ளை ரோஜா இருக்கு பாருங்களேன், முட்டு வருது பாருங்க. அதுக்கு பக்கத்துல தான் வைக்க சொல்றேன். அவ்வளவுதான். அது மூணுத்தை மட்டும் எடுத்துட்டு வந்து இதை பாரு, இங்கேயே வச்சிரு. போங்க, கரெக்டா தான் இருக்குது பாரு. இங்கே வச்சிரு அந்த மூணுத்தையும் குரூப்பா போகும்போது நம்ம எடுத்துட்டு போக கரெக்டா இருக்கும். ம் ஸோ இன்னையோட vlog வந்து பாருங்க. நாங்க சந்தையில வாங்கிட்டு வந்தது இதெல்லாம் எடுத்துட்டு வந்து மாத்தி வச்சு ஃபார்ம் ஹவுஸ்க்கு எடுத்துட்டு போய் நடவு பண்ண அழகா வேலை பார்த்துருக்குறோம். எல்லாமே உடல் உழைப்பு தான். எனக்கு நிறைய பேர் உதவி பண்ணுவாங்க. என் பசங்க குடும்பத்துல இருக்கவங்கன்னு கிடையாது, என்னை சுத்தி இருக்கவங்களும் எனக்கு நிறைய உதவி பண்றதுனால தான் கார்டனை வந்து இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியுது. நான் பெருக்கிட்ட அப்புறம் நீ தண்ணி ஊத்து, இல்லைன்னா தண்ணி நச நசன்னு வந்துச்சுன்னா பெருக்குனது ஒரு மாதிரி ஆயிடும், மண்ணாவே கிடக்கும்.
ம்.
ஆஹ் அவ்வளவுதான். இது பாருங்க, இது வந்து அந்த மீன் அமிலம் புழு வச்சது இல்ல, அந்த மண்ணை வந்து கொட்டி வச்சிருக்கோம். மூணு நாளா காஞ்சிட்டு இருக்கு. தனியா ஒரு தொட்டில எடுத்து வைக்கலாம், இல்லைன்னா நிறைய தொட்டிகள் மேல போட்டு விடலாம். ஒரு கத்திரிக்காய் செடி அபாரமா வளருது தெரியுமா உனக்கு? இங்க பாரு, ஒரே கத்திரிக்காய் செடி தான். இது என்ன வெரைட்டினே தெரியல எனக்கு. எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தியா இலைகள்னா. இதுக்கு மேல கொட்டி விடல அந்த மண்ணை எடுத்து. ஏன் மேட்டை கேட்டெல்லாம் நினைச்சிட்டே போற? அதே மாதிரி என்னோட முருங்கைக்காய் மரம் கூட மாத்தி வச்சப்புறம் முருங்கைக்காய் வருகிறது நிறையா. ஸோ இதுக்கு மேல கூட அந்த மீன் அமிலம் தயாரிச்சோம் பாத்தீங்களா, அந்த மண்ணை வந்து கொட்டி விடலாம். கீரைகள்லாம் பாருங்களேன், கீரை விதையே போடாம கீரை பையில எப்படி அழகா அப்படியே வளர்ந்து பாருங்க, சூப்பரா. இதுல ரெண்டு பீர்க்கங்காய் செடி இருக்கு, வெண்டைக்காய் இருக்கு.
வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க- அப்புறமா சப்போர்ட் பண்ணுங்க.
இங்க பாருங்க.
என் மம்மிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க.
ஆஹ் நீங்க பார்க்கவே இல்லையா மக்கள், அப்புறம் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க?
அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நான் அதான் பார்த்துட்டேன், பார்க்கேன்
இன்னும் நல்லா பாருங்க, இந்த கண் பார்வை வந்து அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும்.
பார்த்துட்டேன்.
ஆஹ் பாத்துட்டியா? சரி.